அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தில் 1972 தான் புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் பொறுப்பில் இருக்கின்ற போது இவருடைய வாழ்க்கை வரலாற்றை அங்கே 92 வெளியிட்டார்கள். ஆகவே 92ற்கு பிறகு 94வது ஆண்டு அவருடைய நிகழ்ச்சியை அரசு நிகழ்ச்சியாக நடத்தப்பட வேண்டும் என்று ஆணை பிறப்பித்தார்கள். அதற்கு பிறகு மீண்டும் ஆட்சி கட்டிலே 2001 அமர்ந்ததற்கு பிறகு மீண்டும் புரட்சித் தலைவருடைய அம்மா அவர்கள் ஆட்சி கட்டளிலே சிறந்த முறையில் அந்த பணிகளை ஆற்றுகின்ற வகையில் அவருக்கு மணிமண்டபம் கட்டுவதற்கும் இங்கே வருகின்றவர்களுக்கு தங்கி இதே இடத்தில் அந்த நிகழ்ச்சிகளை சீரோடும் சிறப்போடும் எழுச்சியோடும் நடத்துவதற்கு நடவடிக்கை மேற்கொண்டார்கள். அதற்கு பிறகு இந்த பகுதியில் இருக்கிற அனைத்து அமைச்சர்களையும் வரவழைத்து அரசு நிகழ்ச்சியாகவே குறிப்பாக ஆயிரக்கணக்கானோருக்கு நலத்திட்டங்கள் உருவாக்கின்ற நிகழ்ச்சியும் இங்கே நடைபெற்றிருக்கிறது. அதற்கு பிறகு மாண்பு edapadiyar உடைய தலைமையில் இது நினைவு நாள் மட்டுமல்ல, பிறந்த நாளை கொண்டாட வேண்டும் என்று ஆணை பிறப்பிக்கப்பட்டு அந்த நிகழ்ச்சியும் சீரோடும் சிறப்போடும் எழுச்சியோடும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஆகவே ஒவ்வொரு நிகழ்ச்சியும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக ஆட்சியில்தான் மாவீரர் தீரன் சின்னமலையுடைய நினைவை போற்றுகின்ற வகையில் இந்த நிகழ்ச்சி நடைபெற்று கொண்டிருக்கிறது. குறிப்பாக அவருடைய புகழ் என்றைக்கும் மங்காமல் இருப்பதற்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் இங்கே இருக்கிற அனைத்து அருளாளர் பெருமக்களுடைய நல்லாசியோடு இந்த நிகழ்வுகள் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். ஆகவே வருகின்றிருக்கிற அத்தனை பேருக்கும் மீண்டும் ஒருமுறை எல்லோருடைய சார்பாக இதய சுத்தியோடு நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
சார், அத்திக்கடவு இன்னும் முடியல, அதை பற்றி ஏதாவது சொல்லுங்க.
அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை பொறுத்தவரையிலும் இப்போது கூடுதலாக தண்ணீர் வந்திருக்கிறது. சட்டமன்றத்திலே குரல் எழுப்புகிற போது நம்முடைய சட்டமன்ற கொறடா அவர்கள் சட்டமன்றத்திலே அங்கே குரல் கொடுக்கின்ற போது உடனடியாக தண்ணீரை நாங்கள் வழங்குகிறோம், அதுவும் கூடுதலாக தண்ணீர் வர வேண்டும், 1.5 TNC தண்ணீர் இருந்தால் மட்டும்தான் அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தினுடைய நீரேற்ற நிலையத்திலிருந்து தண்ணீர் வழங்க முடியும் என்று அன்றைக்கு நீர்ப்பாசனத்துறை அமைச்சர் அவர்கள் நாங்கள் அனைவரும் கேள்வி கேட்கின்ற போது அதற்கு பதில் சொன்னார்கள். 0 ஹவர்ஸிலே நம்முடைய கொறடா அவர்கள் தான் அதை முன்மொழிந்தார்கள். நாங்கள் அதை வழிமொழிந்து எல்லோருமே அந்த பணிகளை நாங்கள் மேற்கொண்டோம். ஆகவே விரைவில் அது தண்ணீர் வழங்குவதற்கு நடவடிக்கை மேற்கொள்வதாக சொல்லியிருக்கிறார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக ஆட்சியிலே தான்
5% முடிக்காம இவ்வளோ 3 வருஷம்
அத்திக்கடவு அவிநாசி திட்டம் என்பது 60 ஆண்டு கால கனவுகளை நிறைவேற்றுகின்ற வகையில் edapadiyar தலைமையில் இருக்கின்ற போதுதான் 95% பணிகளை நாங்கள் முடித்தோம். 3 ஆண்டுகள் உருண்டோடி கொண்டிருக்கிறது. இன்னும் அந்த பணிகளை நிறைவு செய்து தண்ணீரை வழங்காத நிலை திராவிட முன்னேற்றக் கழக ஆட்சியிலே இருக்கின்ற அவலத்தை நாம் பார்க்கிறோம். விரைவில் அதற்கு தண்ணீர் வழங்குவார்களா என்பதை நாங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம்.
சார், தொடர்ந்து பள்ளிக்கல்வித்துறை சார்பில் இது வரைக்கும் மடிக்கணினிகளோ லேப்டாப்போ கடந்த ஆட்சியில் கொடுக்கப்பட்டது எதுவுமே இன்னும் கொடுக்கப்படாமல் இருக்கு. கொடுக்கப்படுறேன்னு சொல்லிட்டே இருக்காங்க. 3 வருஷம் ஆச்சு, இன்னும் கொடுக்காம இருக்காங்க.
3 ஆண்டு காலமாக மடிக்கணினி வழங்குகிற திட்டத்தை பொறுத்தவரையிலும் ஆய்விலே இருந்து கொண்டிருப்பதாகத்தான் சொல்கிறார்கள். ஆய்வு எப்போது முடியப் போகிறது என்பது எங்களுக்கு தெரியவில்லை. ஆய்வு முடிந்ததற்கு பிறகு எங்களுடைய ஆட்சி மலரும், அப்போது நாங்கள் வழங்குவோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.